கலைமகளும் வணங்கும் கலைமகளும் வணங்கும் அலைமகளும் துதிக்கும் கலைமகளும் வணங்கும் அலைமகளும் துதிக்கும் கலைமகள் மதுரை மீனாட்சி. கலைமகளும் வணங்கும் அலைமகளும் துதிக்கும் கலைமகள் மதுரை மீனாட்சி. மீனாட்சி தாயே. தலைமலை ராணியின் சகரமினியே, தலைமலை ராணியே சகரமினியே, கலைஞனின் மகளாக வந்தவரே தாயே. கலைஞனின் மகளாக வந்தவரே தாயே. கலைமகளும் வணங்கும் அலைமகளும் துதிக்கும் கலைமகள் மதுரை மீனாட்சி. சங்கரம் பாரினி சமரச விவேகினி ஐங்கரனின் தாயே அருள் புரிவாய் நீயே என் தாயே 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 தாயே. சங்கரம் பார்த்து சமரச விவேகினி ஐங்கரனின் தாயே அருள் புரிவாயே. ஐங்கரனின் தாயே அருள் புரிவாயே. மங்கைய செல்வியே பரமகல்யாணியே, மங்கைய செல்வியே பரமகல்யாணியே, அங்கைய கல்வியே.
அங்கையர்கண்ணியே அருள் புரிவாய் நீயே, அங்கையர்கண்ணி அருள் புரிவாய் நீயே. கலைஞர்களும் வணங்கும் அலை மகளும் துதிக்கும் கலைமகள் மதுரை மீனாட்சி. ஓம் சக்தி, ஓம் பராசக்தி. பெற்றெடுத்த பெரியோரே, பெரியமுள்ள தாய்க்குலமே, கற்றறியா இந்த சின்னவளின் முதற்கண் வணக்கத்தை உங்களுடைய பாதார பொற்கமலம் சமர்ப்பிக்கின்றேன். பாலும் தெல்லேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்று தாய் என்று சொல்லக்கூடிய முழுவதற் கடவுள் விநாயகப் பெருமானை வணங்கி எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியம் முழுமையடையும் சிறப்படையும் என்ற காரணத்தினால் விநாயகப் பெருமானை வணங்கி கதையை துவக்குகிறேன். நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன்,
நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன்? நாயகனை
விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். மூவுலகின் முதற் பொருளே, முதன்மை பொருளானவனே, முக்கண்ணின் அருட்பொருளே, முக்கனியும் வேத பொருளே, விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். அரசமரம் சுற்றி வந்து முரசம் பல கொட்டி நின்று, அரசமரம் சுற்றி வந்து முரசம் பல கொட்டி நின்று, பன்னீர் பூ எடுத்து வந்து பலரசம் அபிஷேகம் செய்து, பன்னீர் பூ எடுத்து வந்து பலரசம் அபிஷேகம் செய்து, பருப்போடு பாகும் பக்குவமாய் இனிக்கும், பருப்போடு பாகும் பக்குவமாய் இனிக்கும், தேங்காயும் தேனும் தீர்த்தமோ மணக்கும், வெள்ளி ரதம் ஊஞ்சலாட விருப்பங்கள் மனம் பாட, வெள்ளி ரதம் ஊஞ்சலாட விருப்பங்கள் மனம் பாட, மனம் இனிக்க உன்னை நினைக்க என இணைக்க நீ நினைக்க, நாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்தேன். எருக்கம்பூ மாலையிலே இருக்கின்ற நாயகனே, எருக்கம்பூ மாலையிலே இருக்கின்ற நாயகனே, வெறுக்கின்ற மனதிலே பொறுக்கின்ற மூலவனே, வெறுக்கின்ற மனதிலே பொறுக்கின்ற மூலவனே, சிரிக்கின்ற சிரிப்பினிலே செல்வமெல்லாம் தருபவனே,
திருவினிலே செல்வமெல்லாம்
சிரிக்கின்ற சிரிப்பினிலே செல்வமெல்லாம் தருபவனே, தேனமுதை தெளிப்பவனே சிவசக்தி விநாயகனே, தேனமுதை தெளிப்பவனே சிவசக்தி விநாயகனே, நாயகனை பாட நான் என்ன தவம் செய்வேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்வேன். மூ உலகின் முதற் பொருளே முதன்மை பொருளானவனே, முக்கண்ணின் அருட்பொருளே முக்கணையும் வேத பொருளே, நாயகனை பாட நான் என்ன தவம் செய்வேன், விநாயகனை பாட நான் என்ன தவம் செய்வேன், நாயகனை பாட நான் என்ன தவம் செய்வேன். நான் கோணகிரி பட்டணத்தை அரசாட்சி செய்து வரும் பொம்மண்ண நாயக்கரின் முறை மகள். என் பெயர் பொம்மி. நானும் எனது தோழிகளும் வாரம் ஒரு முறை நந்தவனம் சென்று அங்குள்ள இயற்கை காட்சிகளை கண்டுகளித்து ஆடி பாடி விளையாடி மகிழ் வழக்கம். அதுபோல் இன்று நந்தவனம் செல்ல வேண்டும், ஆடி பாடி மகிழ வேண்டும் என்று மனம் துடிக்கிறது. ஆனால் எனக்கு முன் வரக்கூடிய தோழிகள் எல்லாம் இன்னும் காணவில்லை. என்ன காரணம் என்பது எனக்கு தெரியவில்லை. கோலநாயக்கனூர் காலனி கண்டியான் மகன் சோழியப்பன் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பாக அளித்து கௌரவப்படுத்தியிருக்கிறார்கள். அன்பளிப்பு அதுவும் கவரோடு கொடுத்திருக்கிறார்கள். ரொம்ப நன்றிங்கய்யா. இந்த மாதிரி வைக்கிறதுக்கு இல்லாமல் இருந்தேன், நீங்கள் எனக்கு கொடுத்து உதவி பண்ணிட்டீங்க. என்னுடைய குடும்பம் மென்மேலும் இறைவனுடைய அருள் பெற்று நலமோடு வாழ இறைவனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். என்ன ஒன்றா, எங்கள் நேரம் நாங்கள் எங்கள் வேலைகளை முடிச்சுட்டு அடுத்த ஆள் வர்றதுக்கு ஆயத்தமாக இருந்திருப்பாங்க. எங்கனால வந்து குறை கிடையாது. காலதாமதத்தின் காரணத்தினால் அது யாருனால என்ன அப்படிங்கிறது நான் சொல்லணுங்கிறது இல்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஐயா ஒருத்தர் மட்டும் சொன்னார், பந்தம் வரணும் அப்படின்னா முதல்ல நான் வந்து இந்த பகுதி வராத பகுதிகளே கிடையாது. அப்போ பந்தம் கட்டி வருவாங்க. அம்மா சேலத்துல இருந்து அம்மா வருவாங்க. அவங்க பேர் என்னப்பா? கண்ணம்மாவா?
அழகா பாடுவாங்க. அந்த அம்மா வருவாங்க குடிசத்தினோட. அப்ப வட பொம்மி வந்து சின்னான் பொம்மி சந்திக்கணும். சந்திச்சதுக்கு அப்புறமா அவர் வந்து காவலுக்கு போறப்ப முத்துவீரனை கூப்பிடணும். அப்பத்தான் வந்து பந்தம் வரணும். ஆனா இப்ப காலத்தினுடைய எல்லாத்தையும் தலைகீழா மாத்தினீங்கன்னா மழையே வராது. அவசரப்படக்கூடாது எதுவுமே. பொறுமையா உட்காந்தா என்ன, ஒரு மணியில பன்னெண்டு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் பேய்கள் நடமாடுற நேரம். நம்ம சுவாமி வந்து வேட்டைக்கு போற நேரம். ஏன்னா எனக்கு குலசாமி அவர் தான். அதனால சுவாமிகள் வந்து நம்ம வேட்டைக்கு போறாருன்னா எப்ப போகணும்? பிரம்ம முகூர்த்தம் மூணே முக்கால்ல இருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும் அவர் வந்து ஊர் சுத்தி வந்தாருன்னா ஊரை பிடிச்ச பீடைகள் தரித்திரியம் எதுவா இருந்தாலும் சரி, பில்லி சூனியமா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் விலகணும். அந்த ஊரை காக்கணும். அவர் தான் அந்த நேரம் தான் வேட்டைக்கு போற நேரம், அப்பத்தான் வந்து பார்க்கணும். அதை விட்டுவிட்டு இது எதுக்காக பன்னெண்டரைக்கு வந்துடணும், ஒரு மணிக்கு வந்துடணும் அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. பந்தங்கட்டி வரவர் அவர் கடமை அவர் செய்வார். ஆனா நீங்க கட்டளையிட்டு இவர் எப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ராஜபாட்டு தெரியுங்களா? அவரு அப்படி சிறப்பான பாடகர், அப்படி ஒரு ஞானம் உள்ளவர், பத்து சித்திய பிள்ளைகளை உருவாக்குன வாதியார் அவர். அவர் எப்படி ஒரு உள்ளத்தின் நல்ல உள்ளம், எப்படி பாட்டு அந்த பாட்டை பாடும்போது நீங்க வந்து அது முகத்துல அடிச்ச மாதிரி நீங்க அப்படி சொல்றீங்க. அது ரொம்ப எனக்கு கஷ்டமா இருந்தது. ஏன்னா நம்ம பகுதியில நம்ம ஊர் ஆளுங்க எல்லாமே கலைய கதைய ரசிக்கக்கூடியவங்க. நல்லா எல்லா பக்கமும் எனக்கு திண்டுக்கல் மாவட்டத்துல நாடகம் ஆட பிடிக்காது, கரூர் மாவட்டத்துல நாடகம் ஆட ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா கதை நாடகங்களை எல்லாம் உட்காந்து விடிய விடிய பெரியவங்க எல்லாரும் பார்ப்பாங்க. அப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அப்ப இப்படிலாம் வந்து நாடகம் பத்து நாடகம் ஆடினாலும் போதும்டா சாமி. நாடகத்தையே ரசிக்க தெரியாதவங்க, பார்க்க தெரியாதவங்க, அந்த கதையினுடைய மகத்துவம் தெரியாதவங்கள்ட்ட போய் நாடகம் ஆடுறதை விட இந்த மாதிரி கரூர் வந்து தர்ம நாடுன்னு சொல்லுவாங்க. எப்படி பாட தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களோட கதை ஒழுங்கா வருதா? அப்போ ஒருத்தர் பெரியவர் வந்து சொல்றாரு, அப்ப இப்பவா பந்தம் போறது, எப்ப போறதுக்கு இப்பயே விட்டு எங்க மத்த கதையை காணோம் அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப பத்து பேர்த்த ஒருத்தருக்காவது தெரிஞ்சிருக்குல்ல. அதனால தயவு செய்து அடுத்தாப்படி வந்தா நீங்க முறைப்படி பொம்மை வந்ததுக்கு அப்புறம் குடிசை முடிஞ்சதுக்கு அப்புறம் சின்னானும் பொம்மையும் சந்திச்சதுக்கு அப்புறம் அம்மா எனக்கு குளிருது, காத்தடிக்குது, நடுங்குது, நான் வீட்டுக்கு போறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு போய் மகனை கூப்பிட்டு அனுப்புறாரு பாருங்க. அப்ப அவர் பந்து முடிச்சுட்டு இவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் குடிசைக்கு பந்து முடிச்சுட்டு வருவார். அப்ப இந்த வழக்கத்தை வந்து காமிச்சது எங்க அப்படின்னா நம்ம பகுதியில தான். அதை நீங்க காப்பாத்துவீங்க அப்படின்னு சொல்லி நான் கையேந்தி கும்பிட்டுக்கிறேன். ஏன்னா நீங்க இப்ப என்ன உருவாக்கி வைக்கிறீங்களோ அதைத்தான் இளம் தலைமுறைகள் கத்துக்கும்.
நீங்க பத்து பேர் பெரியவங்க இருந்து இந்த கதையினுடைய சாராம்சத்தை கற்றுக் கொடுத்தாதான் அடுத்து வர தலைமுறை வந்து கத்துக்கிறோம். இப்பவே நீங்க எல்லாத்தையும் மாத்தி விட்டீங்கன்னா ஏற்கனவே நாடகத்தை பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஆடலையும் பாடலையும் அவசர அவசரமா வந்து வண்டி வசதியும் பார்த்துட்டு போயிடுறாங்க. ஆனா கதையை இப்படி ஒரு சில ஊர்களில் பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கணும், பாக்கியம் கிடைக்கணும், நம்ம குலசாமியுடைய அருள் முழுமையா கிடைக்கணும்னா அவர் வர்ற நேரத்துலதான் நீங்க கூடணும். வள்ளு கட்டாயமா வர கோயிலை விட்டு நீங்க கூப்பிடுற மாதிரி இருக்கு. அப்ப என்ன ஆகும்? அது வேற வேற அர்த்தங்கள்லாம் இருக்கு. இப்ப வந்து அண்ணன் மீடியா எடுத்துட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நான் வந்து இதெல்லாம் சொல்லக்கூடாது, அதுக்காக நான் வரல. இருந்தாலும் தெரியல அப்படின்னா அதை தெரியப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை. ஏன்னா அந்த பகுதியில் அதிகமாக வந்து எனக்கு நான் நிறைய நாடகங்கள் வந்து மதுரை வந்திருக்கேன், பார்த்துருக்கேன், நடிச்சிருக்கேன். பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தையும் முழுமையாக நான் வாங்கியிருக்கேன். அதனால தான் சொல்றேன். அப்போ அப்பையெல்லாம் விட்டுட்டு நான் மணிக்கணக்கில் வந்து ரெண்டு மணி நேரத்தை வந்து வீணாக்கிட்டு அப்புறம் வந்து நடிக்க வந்தவங்களை நீங்கள் வந்து இன்சல்ட் பண்ணக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. ஆகையினால எவ்வளோ இந்த நேரத்துல இருந்து எவ்வளோ செய்ய முடியுமோ அவ்வளோதான் செய்ய முடியும். காலையில் ஏழு மணி வரைக்கும் நாடகம் ஆடக்கூடாது, அஞ்சரை மணிக்கெல்லாம் முடிச்சு போகணும். அதான் அந்த நாடகங்களுடைய தன்மை. பத்தரை மணிக்கு ஆரம்பிச்சா அஞ்சரை மணிக்கு முடிக்கணும். அதுக்குள்ள எல்லா கதையும் வந்துடணும். அப்ப நம்ம அண்ணன் செல்வண்டி அவர் ஒட்டன்சத்திரம் மணி அவர் இறந்துட்டார்ல, அவர் என்ன செய்வார்? முன்னாடியே நிற்பார். அந்த நேரம் வந்து குறைய முடியாம விடாம அந்தந்த பாத்திரத்துக்கும் அந்த இடம் கொடுத்து அவங்க அவங்க நடிக்க வச்சு எல்லாத்தையும் கடைசி வரைக்கும் மாறுகள் மாறுகள் காட்சி கொடுக்குற வரைக்கும் அருமையா நடத்தி கொடுப்பார். அதை அந்த நாடகத்தை தெரிஞ்ச ஆளுங்க ஒவ்வொரு ஆளும் மறைய மறைய நம்ம ஆளுகளும் மறந்துட்டாங்க. அதனால நீங்களாவது அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி செய்யுங்க அப்படின்னு ஞாபகப்படுத்துங்க. நாங்கெல்லாம் அன்பை கொடுத்த ஐயா அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி. அன்னையே பராசக்தி, அகிலலோக நாயகி, இந்த உலகத்திலே முதன் முதலில் தோன்றிய தெய்வம் எதுவென்றால் மூல பிரகிருதி என்று சொல்லக்கூடிய அன்னை ஆதிபராசக்தி. அந்த ஆதிபராசக்தியின் அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும், எங்களுக்கும் எங்களுடைய கலைஞர்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்ற காரணத்தினால் தேவி பராசக்தியை வணங்கி கதையை துவங்குகிறேன். கனியமுதே கருணை கடலே துணை நீயே சுந்தரேசர் மகிழும் மயிலே கடம்பவனக்குயிலே காண்பவர் போற்றும் எழிலே பதமலர்தனை பணிந்தோமே அங்கையற்கண்ணியே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையா அந்த அழகிய மாநகர் மதுரையிலே மதுரையிலே மதுரையிலே.
மதுரையிலே. வான்மதி சூடிய கணவர் சுக்கேசருடன் மாணிக்க தேரினில் மரகத பாதை வந்தாள். வான்மதி சூடிய கணவர் சுக்கேசருடன் வைரமுடி மேல மரகத பாதை வந்தாள். வானவர் பூமாரி பொழிந்திடவே தேவகானமும் இசைத்திடவும் தேவி வந்தாள். மீனாட்சி வந்தாள். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. தேனவர் சோலையாம் கடம்பவனம் அங்கு வானுலாவும் கனக கோபுரம் எங்கும் காணும். தேனவர் சோலையாம் கடம்பவனம் அங்கு வானுலாவும் கனக கோபுரம் எங்கும் காணும். தேன் தமிழ் பாவலரின் தேவார கானம். தேன் தமிழ் பாவலரின் தேவார கானம். ஆனந்த வெள்ளம் பெருகும் மீனாட்சி சன்னிதானம். ஆனந்த வெள்ளம் பெருகும் எங்கள் அன்னை மீனாட்சி சன்னிதானம். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து, கொண்டை முடி அலங்கரித்து கொஞ்சம் கிளி கையில் வைத்து அஞ்சுக மொழி உமையாள் வீற்றிருந்தாள். அந்த அழகிய மாநகர் மதுரையிலே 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 மதுரையிலே. வந்து இவ்வளவு நேரம் ஆகிறது. மணி என்ன சொன்னேன், அவருக்கு அப்புறமா எல்லா நாடகங்களும் எல்லா கதைகளையும் அந்தந்த நேரத்துக்கு சரியா வந்து பயன்படுத்திக்கணும், அந்தந்த நேரத்துக்கு சரியா காட்டணும் அப்படின்னு முறைப்படி வந்த பகுன் யார் அப்படின்னா என் அன்பு தம்பி மருமகன் கலையரசன் தான்.
யார் என்ன வேலை செஞ்சாலும் சரி, பத்து மணிக்கு வந்தோடனே நீங்க சோறு தின்னுங்க, திங்காம போங்க, என்னமோ செய்யுங்க, நான் வந்து போற போறேன், நான் வெளியில போயிடணும். அதுக்கப்புறமா போட்டு வழக்கு துறக்கு இழுக்கிற ஆள் கிடையாது. முறையா கதையை நடத்தணும்னு அவ்வளோ ஆர்வமா நிற்கிறதுல வந்து யார் இப்போ முதன்மை இடத்துல இருக்கிறாங்க, எல்லா ஒரே முகம் தான் இருக்கான். எல்லா கதையும் தெரிஞ்ச ஒரே ஒரு ஆள் கலையரசன். அந்த அன்பு மருமகன் வந்துட்டா அந்த அந்த நான் நிறைய ஆடணும் பாடணும் அந்த அழகை பார்க்கணும்னு நினைச்சேன். நேரம் போதாத காரணத்தினால் சீக்கிரமாக அவர்களை சந்திக்க வேண்டும். கலை வாழ்க மலர் வாழ்க, கலைமகளின் திருவாழ்க, புலவர் திருநாவிற் பொருந்தும் தமிழ் வாழ்க, கன்னை தமிழோடு கலந்த நற்கவி வாழ்க, அன்னை கலைவாணி வண்ண பெயர் வாழ்க வாழ்கவே. கோமாதா எங்கள் குலமாதா, குலமாதர்களை காக்கும் குணமாதா, புவி வாழ்வில் அருள் பொங்கும் திருமாதா, வண்ண கோமாதா, கோமாதா எங்கள் குலமாதா, கோமாதா எங்கள் குலமாதா, குலமாதர்கள் காக்கும் குணமாதா, புவி வாழ்வில் அருள் பொங்கும் திருமாதா, வண்ண கோமாதா, கோமாதா எங்கள் குலமாதா. பாலூட்டும் அன்பிலே தந்தை நீயே, பழகும் உணர்விலே எந்தை நீயே, பாலூட்டும் அன்பிலே தந்தை நீயே, பழகும் உணர்விலே எந்தை நீயே, கருணை மனதிலே எம்மை நீயே, கருணை மனதிலே எம்மை நீயே, கல்லார்க்கும் கற்றவர்க்கும் தெய்வம் நீயே, கல்லார்க்கும் கற்றவர்க்கும் தெய்வம் நீயே, கோமாதா எங்கள் குலமாதா. வணங்காதோர் மனம் கூடும், நீ வந்தால் எதிர்காலம் போகும்.
வணங்காத மனம் உன்னை வணங்கும், சொன்னதெல்லாம்
இணங்காதோர் மனம் கூட இணங்கும், உன்னை வணங்கால் நலமெல்லாம் துவங்கும். வணங்காதா வணங்காத பிறன் உன்னை வணங்கும், வணங்காத பிறன் உன்னை வணங்கும், உன்னை பணி கொண்ட நலமெல்லாம் துவங்கும். வண்ண கோமாதா கோமாதா எங்கள் குலமாதா, குலமாதா நலங்காக்கும் குணமாதா, புவிவாசல் அருள் வழங்கும் திருமாதா, வண்ண கோமாதா கோமாதா எங்கள் குலமாதா. நதி நீயே, நதி நீயே, அருள் நீயே, பொருள் நீயே, உயிர் நீயே, உலகம் யாவும் கருணையோடு பெருகி பல கோமாதா எங்கள் குலமாதா. தோழிகள் வருகிறார்கள் என்று நினைக்கிறேன், எதிர்பார்க்கிறேன்.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நந்தவனத்துக்கு போனோம். எல்லாரும் சேர்ந்து போலான்னு ஒரு ஆசையோட வந்திருக்கேன். ஆமா, எல்லாம் சேர்ந்து தான் போனேன். அப்பதான் நந்தவன களை கட்டும். ஆமா, போலாமா? அடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். அடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான், எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச மன்னவர் மன்னவருதான், அழகு மன்னவர் மன்னவருதான். சேல மேல சேல வச்சு செவந்த பொட்டு நூறு வச்சு ஒரு மைக்க கை முடிச்ச ஒரே ஒரு உத்தமரு. சேல மேல வச்சு செவந்த பட்டு நூறு வச்சு ஒரு வெங்க கை பிடிச்ச ஒரே ஒரு உத்தமரே வீரபாண்டி வேறு போல பேரெடுத்த சிங்கந்தான் ராமர் என்ன தருமர் என்ன மாம மனசு தங்கத்தான் மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். ஆடியில செய்தி சொல்லி அவனியில் தேடி வச்ச செய்தி சொன்ன மன்னவருதான் எனக்கு செய்தி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதான். பூமி கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமி கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீர பூமி போல. பூமி கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமி கூட சேர்ந்திருப்பேன் மதுரை வீர பூமி போல. சேலையோட ரோடு போல சேர்ந்திருக்கும் பந்தந்தான் திருமாலும் சுந்தரம் சேர்ந்து தேடி தந்த பந்தந்தான் மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மந்தான். அழியில தேடி சொல்லி அவனியும் தேடி வச்ச தேடி சொன்ன மன்னவருதான் எங்களுக்கு தேடி சொன்ன மன்னவருதான். சொன்ன சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்சு மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதான் அழகு மன்னவர் மன்னவருதான். இன்னொருத்தி வருவா. அடியே சீக்கிரம் வாடி.
ராசா மறு மருந்து ரோசா பூ வாங்கி வச்சேன். ராசா வருவாரே ஏ ரோசா பூ வாருங்க மாமா ரோசா பூ வாருங்க. மறு மருந்து மறிக்கொழுந்து வாங்கி வச்சேன். மறு மருந்து மறிக்கொழுந்து வாங்கி வச்சேன்.